சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆம் ஆத்மி கட்சியின் ராஜ்யசபா எம்பி Swati Maliwal கடந்த பதிமூன்றாம் தேதி டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்க அவர் வீட்டுக்கு சென்றார். அப்போது கெஜ்ரிவாலின் உதவியாளர் Bibhavkumar தன்னை தாக்கியதாக ஸ்வாதி கூறினார். Bibhavkumar என் கன்னத்தில் ஏழெட்டு முறை அடித்தார், மார்பு வயிறு மீது எட்டி உதைத்தார் என போலீசில் புகார் அளித்தார். டில்லி எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் நடந்த மருத்துவ பரிசோதனையில் சுவாதியின் வலது கன்னம், இடது கால் உள்ளிட்ட நான்கு இடங்களில் காயங்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. ஸ்வாதி புகாரின் அடிப்படையில் பிபவ்குமாரை கடந்த பதினெட்டாம் தேதி டில்லி போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் பிபவ்குமாரை ஜாமீனில் விடுவிக்க கோரும் மனு மீது டில்லி திஸ் ஹசாரி கோர்ட்டில் விசாரணை நடந்தது. Swati Maliwal கோர்ட்டுக்கு வந்திருந்தார். Bibhavkumar சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஹரிஹரன் வாதிட்டார். ஸ்வாதி பதிமூன்றாம் தேதி கெஜ்ரிவால் வீட்டுக்கு வந்தபோதே பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும் என முன்கூட்டியே திட்டம் போட்டுத்தான் வந்திருந்தார். எஃப் ஐ ஆரில் ஸ்வாதி குறிப்பிட்டிருந்தது உண்மையல்ல. அவர் உடனடியாக புகார் தரவில்லை. மூன்று நாள் கழித்தே போலீசில் புகார் தந்திருக்கிறார். சுவாதியை சந்திக்க முதல்வர் கெஜ்ரிவால் அனுமதி தரவில்லை. ஒருவரது வீட்டில் ஒரு நபர் அனுமதி இல்லாமல் இப்படி நுழைய முடியுமா? ஒரு எம்பியை எவ்வளவு நேரம் காத்திருக்க வைப்பீர்கள் என செக்யூரிட்டியிடம் ஸ்வாதி வாக்குவாதம் செய்திருக்கிறார். கெஜ்ரிவால் வீட்டினுள் அனுமதியின்றி அவர் சென்ற விதம் அத்துமீறி நுழைந்ததற்கு சமம். எம்பி என்பதற்காக எதையும் செய்யலாம் என அர்த்தமா? சுவாதியின் மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள காயங்களின் தன்மை பற்றி நாம் உறுதியாக சொல்ல முடியாது. ஸ்வாதி சொன்னது போல மூன்று நாட்களுக்கு முன் ஏற்பட்ட காயங்கள் என நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. ஸ்வாதி டில்லி மகளிர் ஆணைய தலைவராக இருந்தவர். பெண்களின் உரிமைகள் பற்றி அவருக்கு நன்றாகவே தெரியும். அவரது உரிமைகள் பறிக்கப்பட்டது உண்மை என்றால், தாக்கப்பட்டது உண்மை என்றால் அவர் உடனடியாக போலீசில் புகார் செய்திருக்க வேண்டும். ஏன் செய்யவில்லை? ஏனென்றால் ஸ்வாதி சொல்வது போல எதுவும் நடக்கவில்லை. அவர் சொல்வது எதுவும் உண்மை இல்லை என மூத்த வழக்கறிஞர் ஹரிஹரன் காரசாரமாக வாதங்களை முன்வைத்தார். Bibhavkumar தரப்பு வழக்கறிஞரின் வாதங்களை கேட்டு கோர்ட் அறையில் இருந்த Swati Maliwal கண்ணீர் விட்டு அழுதார். கைதான நாள் முதல் Bibhavkumar விசாரணைக்கு ஒத்துழைக்கிறார். எனவே அவரை ஜாமீனில் விடுவிக்க வேண்டும் எனவும் வழக்கறிஞர் ஹரிஹரன் வாதிட்டார். அதைத் தொடர்ந்து Swati Maliwal கோர்ட்டில் கூறியதாவது: நான் ஆம் ஆத்மியில் அங்கம் வகிக்கிறேன். ஆனால் ஆம் ஆத்மி கட்சியினரே என்னை பிஜேபி ஏஜென்ட் என தூற்றுகிறார்கள். Bibhavkumar கைதான போது அவரை ஹீரோ என புகழ்ந்தார்கள். ஆம் ஆத்மி கட்சி தொண்டர்கள் போல செயல்படும் யூடியூபர் துருவ் ரத்தி ஒரு தலைபட்சமான வீடியோவை வெளியிடுகிறார். அதன் பிறகு எனக்கு கொலை மிரட்டல்கள் வர துவங்கியுள்ளன. பிபவ்குமாரை ஜாமீனில் விட்டால் எனக்கும் என் குடும்பத்துக்கும் அச்சுறுத்தல் அதிகமாகும் என Swati Maliwal கூறினார். Bibhavkumar தரப்பு வழக்கறிஞர் முன்வைத்த வாதங்களை போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் அதுல்குமார் ஸ்ரீவத்சவா நிராகரித்தார்.
கெஜ்ரிவால் வீட்டில் சுவாதி தாக்கப்பட்ட இடத்திலிருந்த சிசிடிவி வீடியோ பதிவுகள் காணாமல் போய்விட்டன. முக்கியமான பகுதி பிளாங்காக உள்ளது. அது திட்டம் போட்டு அழிக்கப்பட்டிருக்கலாம். முதல்வரின் பி ஏ பொறுப்பிலிருந்து Bibhavkumar ஏற்கனவே நீக்கப்பட்டுள்ளார். ஆகவே அவரால் முதல்வர் அப்பாயின்மெண்டை சுவாதிக்கு வாங்கித் தர முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் முதல்வர் வீட்டில் பிபவ்குமாருக்கு என்ன வேலை? சுவாதியை தாக்கும் நோக்கத்துடன் தான் அங்கு வந்திருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியினரால் லேடி சிங்கம் என புகழப்பட்டவர் சுவாதி. கட்சியில் உயர்ந்த மதிப்பு மரியாதையுடன் வலம் வந்தவர். எனவே சுவாதி அத்துமீறி நுழைய வேண்டிய அவசியம் இல்லை. சுவாதியை ஒரு பெண் என்றும் பாராமல் பொது இடத்தில் Bibhavkumar தாக்கியிருக்கிறார், இழுத்து சென்றிருக்கிறார். அப்போது மேஜையின் மீது சுவாதியின் தலை இடித்திருக்கிறது. அதனால் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும். இதையெல்லாம் கோர்ட் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிபவ்குமாருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார்.